அணுமின் நிலையம். அணுமின் நிலையம் கல்பாக்கத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது. கூடங்குளம் திருநெல்வேலி மாவட்டம், அங்கேயும் அணுமின் நிலையம் இருக்குது. சரியா? இது வந்து ஒரு நிலையம். அடுத்தது அனல் மின் நிலையம். அனல் மின் நிலையம் வந்து நெய்வேலி, கடலூர் மாவட்டம், எண்ணூர், திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது அனல் மின் நிலையம். நீர் மின் நிலையங்கள் அணைக்கட்டிலிருந்து வருது. இது எங்கடா இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் பாபநாசத்தில் இருக்குது. சேலம் மாவட்டத்தில் மேட்டூரில் இருக்குது. சரியா? மூணு அணைக்கட்டுகள் சூப்பராக செஞ்சுருக்காங்க பாருங்கள் எங்கள் பசங்க, சூப்பராக. உடல் உறுப்புக்கள். உடல் உறுப்புகள் இதயம், நுரையீரல், பெருங்குடல், சிறுங்குடல், மூளை. ஓகே, சிறுங்குடல் பாருங்கள் எப்படி இருக்கு. அடுத்து பெருங்குடல், இதயம், நுரையீரல். Okay, super. காற்றாலை நிலையங்கள். காற்றாலை எங்கே இருக்குது? கயத்தாறு திருநெல்வேலி மாவட்டம், ஆரல்வாய் கன்னியாகுமரி மாவட்டம். இது வந்து காற்றாலை நிலையங்கள். சூப்பர். ரெயின் வாட்டர், தொழிற்சாலை கழிவு பொருட்கள் எரித்தல், வாகன புகை மாசுபடுதல், வாட்டர் பொல்யூஷன், கலங்கரை விளக்கம். கரிகால் சோழனால் கட்டப்பட்ட கல்லணை. சூப்பர். நீர் சுழற்சி, மழை மேகங்களாக உருவாகி மழையாக போகுது பாருங்க. ஆறு, நீராவி போக்கு, மழை, மேகங்கள், மேகங்கள்லேருந்து மழை வருது. சூப்பர். போக்குவரத்து வகைகள், நீர்வாழ் நீர்வழி, சாலை வழி, இருப்பு பாதை, வான்வழி, ராக்கெட். சூப்பர். செயற்கை உரத்தை தவிர்ப்போம், இயற்கை உரத்தை பயன்படுத்துவோம். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார். இயற்கையாக பூச்சி விரட்டி, செயற்கை உரம், செயற்கை பூச்சிக்கொல்லி இதெல்லாம் தேவையில்லை இயற்கையை விரட்டுறதெல்லாம். அதே மாதிரி இயற்கை உரம் வந்து மண்புழு, மண் இதெல்லாம் வச்சு எவ்வளோ அழகாக செஞ்சுருக்கு பாருங்க உங்கள் பிள்ளைங்க. மறுசுழற்சி செய்ய இயலாத கழிவு, மறுசுழற்சி செய்கிற கழிவு, மட்கும் கழிவு, மட்காத குப்பை நல்லா அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. எவ்வளோ அழகா, சூப்பரா. அம்மா நகர்ந்துக்கங்க, இப்படி வாங்க, பட்டு இப்படி வாங்க. சூப்பரா தங்கம், எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க பாருங்க. Light house.
வெப்பநிலை கெல்வின் அடிப்படை. சூப்பரா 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 எக்ஸிபிஷன் சூப்பரா. அம்மா வணக்கம் ராஜா.
வணக்கம் மிஸ்.
என்னடா செய்ய போகிற தங்கம்?
நான் இப்போ வண்ண விரிவாக்கம் செய்ய போகிறேன் மிஸ்.
ஆ ஓகே, ஸ்டார்ட் தங்கம்.
அது வந்து ஒரு மேஜிக் ட்ரிக்கு தான்.
சரி, இப்போ மேட்ச்.
பால், ஒரு பால் பாக்கெட்ல வந்து பிளேட்ல வந்து பால் ஊற்றிக்கணும் மிஸ்.
ஆ ஃபஸ்ட்டு பால், வெரி குட். அடுத்தது ஆ ஆ
பால் ஊற்றிட்டு ஒரு சொட்டு இங்கு blue colour,
ink, very okay. ஆ
அதுக்கடுத்து orange colour
very good.
Essence miss.
ஆ அடுத்தது
அடுத்து
மஞ்சள், வெரி குட்.
மஞ்சள் கலர், அடுத்ததா pink colour essence,
அடுத்தது pink colour, okay super.
அதுக்கு அடுத்ததா விம் ஜெல் இருக்குல்ல மிஸ், அதே ஒரு இதில் எடுத்துட்டு
ஆ போடுங்க போடுங்க. இப்போ ஃப்ரை பண்ணுங்க.
நம்ம விட்ட கலர்ல வச்சோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு வானவில் கலர்ல வந்து வண்ண விரிவாக்கம் வந்து கிடைக்கும் மிஸ்.
ஆ ஓகே, இப்போ சூப்பர், வெரி குட். வானவில் மாதிரியே வருது பாரு தங்கம், சூப்பர். அந்த ஃபில்லர் வச்சு ஒரு அழுத்து அழுத்துங்க பார்க்கலாம். அது இன்னும் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பண்ணுங்க, ஃபில்லர் அழுத்துங்க. ஆ பண்ணுங்க. ஆ இப்போ பண்ணுங்க ராஜா பார்க்கலாம். பாலில் பார் பொங்குது பாரு, எப்படி வருது பாரு கலரு. அங்கே பாருங்க, சூப்பராக இருக்கா?
நல்லா இருக்கு மிஸ்.
எல்லா கலர்லையும் சேருது பாரு ராஜா, சூப்பர். எல்லா கலர்லையும் செய்யுங்க, சூப்பராக வருது பாரு. ஐ வண்ணங்கள் பிரியுது பாரு தங்கம், எவ்வளோ அழகாக வருது.
எஸ் மிஸ்.
நீங்கள் ஃப்ரெஷ் பண்ணுங்க. ஆ எப்படி இருக்கு பார்த்தியா? கலர் நிறம் மாறுது. சூப்பரா, சமத்து குட்டிடா.
விம்ஜெல்லோட ஆசிட் எல்லாம் ஒண்ணா சேர்ந்து எல்லாம் வண்ண விரிவாக்கம் ஆகும் மிஸ்.
Okay super.